ப்ராப்பர்ட்டி சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதியதோர் விற்பனை பதிவோடு வந்திருக்கோம். ஆஹ் ஒரு சென்ட் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு அக்ரி ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த குளச்சல் குளச்சல் அருகே பற் பத்தரை ஆஹ் சிவன் கோயில் ஆப் பேக் சைடு வந்து நமக்கு வந்து இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. ஒரு ஏக்கர் வந்து இரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு விற்பனை. ஒரு சென்ட் வந்து இருபத்தையாயிரரூவா வீதம் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு விற்பனை உள்ளது. உங்களுக்கு தேவைப்பட்டால் உடனே இந்த டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உடனே Contact பண்ணுங்கள். Buy sell property சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து ரிப்ளை பண்ணிக்கிடுங்க. அஹ் உங்களோட அஹ் எங்களோட சேனல் வந்து நிறைய நியூ நியூ ப்ரோ நிறைய லோ ப்ராப்பர்ட்டி போடுறோம். ஹை ம், நல்ல வேல்யூபிள் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க உடனே வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் Contact பண்ண பண்ணுங்க. ஏதாவது யாருக்காவது உங்களுக்கு இடம், வீடு, ஆஹ் தோட்டம், ஆஹ் அஹ் வயல் ஏதாவது வாங்கணுமாலோ விற்கணுமாலோ உடனே வந்து நீங்கள் வந்து எங்களோட சேனலில் வந்து நீங்கள் வந்து க உள்ள டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து ப விற்றும் கொடுக்குறோம், வாங் வாங்கி கொடுக்குறோம். Thanks.